Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் சிம்பிளான Kaalan gravy பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காளான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த காளானை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டாக வதக்க போகிறோம், அவ்வளோதான். நம்ம எதுவுமே ஆட் பண்ணல. இதில் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. தண்ணி விடும், சீக்கிரம் வெந்துடும் நமக்கு. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ அந்த கேப்பில் ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு பழமாக 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா அப்புறம் முந்திரி, ஊற வச்ச முந்திரியை அதோட ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்துடலாம், அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து ஓரளவு காளான் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தட்டில் மாற்றிடுங்க. சூப்பராக வெந்திருக்கும் நமக்கு. சீக்கிரம் காளான் வெந்துடும். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பொடிசாக நறுக்கி வச்சுற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் எது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. 2 கட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வந்ததும் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சதை நம்ம இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கொதிக்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். போகிற அளவுக்கு கொதிக்கிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு, நல்லா கொதிக்கட்டும். தனியாத்தூள் 1 ஸ்பூன், அப்புறம் வந்து ஒரு கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன். ஏற்கனவே நம்ம வந்து காரம்லாம் போட்டிருக்கோம், 2 பச்சை மிளகா, ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ அந்த மிளகாத்தூள்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ ஓரளவு கொதித்ததும் இந்த காளானை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ கொதித்ததும் உங்களுக்கு கிரேவிக்கு தேவையான தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திக்காக வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி ஆட் பண்ண வேணாம். கொஞ்சம் லைட்டாக வேணும் அப்படின்னா, தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓரளவு நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் இட்லி தோசைக்குன்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம். சப்பாத்தி பூரிக்குன்னா கொஞ்சம் வந்து செமி கிரேவியாக நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஓரளவு செமி கிரேவியானதும் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டு சர்வ் பண்ணால் ரெடி ஆகிடுச்சு. அவை சுவையான Kaalan gravy. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்போ இருந்துச்சு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.